எம்ஜிஆர் அவர்களை பற்றிய முழு வாழ்க்கை வரலாறு. எம்ஜிஆர் அவர்களின் பூர்வீகம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குகிறது என்பதை மேற்கோள் காட்டி பல ஆய்வு புத்தகங்களும் கட்டுரைகளும் வெளியாகும். அதன்படி எம்ஜிஆரின் பாட்டனாரின் பூர்வீகம் கோவை மாவட்டம் என்பது அந்த ஆய்வு புத்தகத்தில் வெளிவந்த செய்தி. அதை மேற்கோள் காட்டி இந்த வரலாற்று கதையை தொடங்குகிறேன். எம்ஜிஆரின் பெற்றோர் கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள மருதூர் கிராமத்தில் வசித்து வந்தனர். எம்ஜிஆரின் தாயின் பெயர் சத்யபாமா. எம்ஜிஆரின் தந்தையின் பெயர் கோபாலமேனன். கோபாலமேனன் சத்யபாமா தம்பதியினருக்கு நான்கு குழந்தைகள் இருந்தனர். அதில் நான்காவது குழந்தைதான் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணி. கோபாலமேனன் அவர்கள் பட்டப்படிப்பு வரை படித்தவர். அவங்க வாழ்ந்த காலம் ஆங்கிலேயர் ஆட்சியின் உட்பட்ட காலம் என்பதால் அவர் வடவனூரில் உள்ள முனிசிபல் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தார். அந்த நிலையில் தன் நெருங்கிய உறவினர் அவர்களின் வழக்கு ஒன்றில் உதவுமாறு கேட்டுக்கொள்ள அந்த வழக்கை விசாரித்த கோபாலன் அவர்கள், உங்களின் பக்கம் துளியளவு கூட நியாயமில்லை, பிறகு எவ்வாறு நான் உதவுவது என்பது போன்று கூறி அவரை அனுப்பி வைத்தார். இது ஒரு மனக்கசப்பாகவே இருந்த நிலையில் அந்த உறவினருக்கும் கோபாலன் அவர்களுக்கும் சொத்து தகராறு ஏற்படவே அது மிக பெரும் பிரச்சனையாய் மாறியது. இதன் முடிவாக நீதி நியாயமற்ற ஒருவருடன் சேர்ந்து வாழ்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று என்பதாக கருதி கண்டியில் உள்ள நண்பர்களுக்கு தன் குடும்ப சூழ்நிலையை கடிதமாய் எழுதுகிறார். அவர் நண்பர்களும் பதில் கடிதத்தில், நீங்கள் எப்பொழுது வேணாலும் கண்டிக்கு கிளம்பி வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவியாய் இருக்கிறோம் என்று பதில் கடிதம் வரவே கோபாலன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன் மனைவி மற்றும் நான்கு குழந்தைகளுடன் கேரளாவிலிருந்து இலங்கையில் உள்ள கண்டிக்கு இடம்பெயர்கிறார். அங்கு சென்றபோது அவரின் நண்பரான ராமுப்பிள்ளை மற்றும் வேலுப்பிள்ளை இருவருமே அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்கின்றனர். கண்டிக்கு சென்ற பிறகு கோபாலன் அவர்கள் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறார். காலங்கள் உருண்டோடின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் கோபாலமேனன் சத்யபாமா தம்பதியினருக்கு ஐந்தாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராமச்சந்திரா என்று பெயர் சூட்டுகின்றனர். அதன் பின்னர் கோபாலமேனன் அவர்களுக்கு கண்டியில் உள்ள முனிசிபல் நீதிமன்றத்தில் நீதிபதியாய் வேலை கிடைக்க குடும்பம் சற்று உயர்வு நிலையை அடைய ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில் கோபாலமேனனுக்கு திடீரென்று ஏற்பட்ட உடல்நலக் குறைவால் மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைகிறார். இந்த மரணம் தாய் சத்யபாமாவை நிலைகுலைய வைத்தது. துக்கம் தாளாத நிலையில் கோபாலமேனனின் நண்பர்கள் ஆறுதல் கூற தன் குழந்தைகளுக்காக வாழ வேண்டும் என்று அந்த தாய் நினைக்கிறார். சிறிது நாட்களில் விஷக்காய்ச்சல் ஒன்று பரவ தாய் சத்யபாமாவின் முதல் மூன்று குழந்தைகள் துரதிருஷ்டவசமாக மரணிக்கின்றனர். இந்த நிகழ்வு மிகவும் பேரிடியாக சத்யபாமா முழுவதுமாய் நிலைகுலைந்து போனார். என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கின்ற நிலையில் அப்பொழுது சத்யபாமாவின் கடைசி இரண்டு குழந்தைகளான சக்கரபாணியும் எம்ஜிஆர் அவர்களும் அவர்களை ஆறத் தழுவி ஆறுதல் கூறுகின்றனர். இந்த இரண்டு குழந்தைகளையாவது நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ராமு பிள்ளை மற்றும் வேலு பிள்ளையிடம் உதவி கோருகிறார். அவர்களோ, நீங்கள் இங்கு இருப்பதை விட உங்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டீர்கள் என்றால் அங்கு உங்கள் குழந்தைகளும் நீங்களும் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று யோசனை கூற தாய் சத்யபாமா அதை மறுக்கிறார். சொந்த ஊரில் இருக்க பிடிக்காமல் தான் சபதம் மேற்கொண்டு இங்கு வந்தோம், மீண்டும் அங்கு போவது சரியாக இருக்காது என கூறி அந்த யோசனையை நிராகரித்து விடுகிறார். காலங்கள் உருண்டோட கோபாலமேனன் சம்பாத்தி வைத்த சொத்துக்களும் கரைந்து போயின. வேறு வழி இல்லாமல் கும்பகோணத்தில் இருந்த சத்யபாமா அவர்களின் நெருங்கிய உறவினரான நாராயணன் அவர்களுக்கு தன் குடும்ப சூழ்நிலையை மேற்கோள் காட்டி கடிதம் ஒன்றை எழுதுகிறார். நாராயணன் அவர்களும் பதில் கடிதத்தில், நீங்கள் எங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என பதில் அனுப்ப, நாராயணன் அவர்களின் அழைப்பின் பேரில் தாய் சத்யபாமா தன் இரண்டு மகன்களையும் அழைத்து கொண்டு கும்பகோணத்துக்கு இடம்பெயர்ந்தார்.